அட, நீ அவங்கள கையும் களவுமா பிடிச்சிருக்கலாம்ல, நீ ஏன் எந்த கேள்வியும் கேட்கல?
நீ என்ன சொல்ற? அதான் எல்லாமே தெளி தெளிவா தெரியுதுல.
இப்பதான் நல்லா தெரியுதுல்ல உன் ஒய்ஃப் நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு. கண்டிப்பா அஃபேர் இருக்கு.
அட எனக்கு ப்ராப்ளம் தான் தெரியுதே, நீ சொல்யூஷனை சொல்லு.
ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்கு. நீ நேராக போய் அவகிட்ட இதை பற்றி பேசிடு. இல்லைனா இப்படி இருக்கலாம், அவங்க வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு அவள் விருப்பம் இல்லாமல் ஃபோர்ஸ் பண்ணி அவளை ஒத்துக்க வச்சிருக்க. அவள் உன்னை ரெஃப்யூஸ் பண்ணுறப்போ நீ அவகிட்ட போய் பேசு. அவளுக்கு உன்னை பற்றி தெரியணும், நீ வீக் இல்லை ஸ்ட்ராங்னு உனக்கே தெரியும் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கே தெரியும்ல நான் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கேன்னு.
நான் அந்த ரெஸ்ட்லெஸ்ல இருந்து உன்னை ரிலீவ் பண்றேன்.
அட இங்க பாருங்க, எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை.
இன்னும் எவ்வளவு நாளைக்கு இப்படி நடிப்ப?
நடிக்கிறேனா? என்னை பார்த்தா உங்களுக்கு நடிக்கிற மாதிரி தெரியுதா?
என்ன என்னை பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா? ஆ, எனக்கு எதுவும் புரியாதுன்னு நினைக்கிறியா?
அட உங்களுக்கு கொஞ்ச நாளா என்னதான் ஆச்சு? எதுக்கு எடுத்தாலும் அப்செட் ஆகுறீங்க.
ஒரு பொண்டாட்டி புருஷன்கிட்ட க்ளோஸா இருந்த விட்டு அவ லவர் கிட்ட க்ளோஸா இருந்தா அவளையும் கொன்னுட்டு அவனும் சூசைட் பண்ணிப்பான். ஆனா நான் அப்செட் தான் ஆகியிருக்கேன்.
இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது.
நான் என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்கா? ஆ, நான் தான் உன்னை உன் ஆள் கூட பார்த்தனே அந்த ரெஸ்டாரண்ட்ல. இல்லைன்னு சொல்லு, பொய்ன்னு சொல்லு, என் கற்பனைன்னு சொல்லு.
இல்ல, நீங்க அங்க என்ன பாத்தீங்களோ அது உண்மைதான். அப்புறம் இன்னொரு உண்மை என்னன்னா, அவன் என்னோட எக்ஸ். அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு உண்மையும் சொல்லிடுறேன், நான் அவனை காதலிக்கவே இல்லை.
ஆனா நான் அவனை சந்திச்சுதான் ஆகணும். அது ஏன்னா
இங்க பார் கல்பனா, நான் சொல்றத நீ கவனமா கேட்டுக்கோ, சரியா? நீ எனக்கானவ மட்டும்தான், புரியுதா? உன்னை அவ்வளோ ஈஸியா நான் யாருக்குமே விட்டு கொடுத்துட மாட்டேன், புரிஞ்சதா?
அப்புறம் நீயும் நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. நமக்குள்ள என்ன இருந்துச்சோ அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் என்ன மனசார காதலிக்கிறாரு. சோ ப்ளீஸ் என் வாழ்க்கைய தயவு செஞ்சு அழிச்சிடாத.
அட, நீ என்ன சொல்ற கல்பனா? நான் ஒன்னும் உன்னோட கல்யாண வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கவே இல்லை. அண்ட் அது எனக்கு வேணும். ஆமா, ஆனா உன்னை எங்கிட்ட இருந்தும் பிரிய நான் விடவே மாட்டேன். அதுக்காக நீ என்னை மீட் பண்ண வந்தே ஆகணும். நான் உன்னை கூப்பிடுறப்பெல்லாம்.
வாய்ப்பே இல்லை, நான் உன்னை பார்க்க வரமாட்டேன். என் ஹஸ்பண்ட் என்ன மனசார விரும்புறாரு. அதோட அவர் என்ன முழுசா நம்புறாரு. அந்த நம்பிக்கையை நான் கெடுக்க விரும்பல.
இந்த உதவாத நாடகத்தெல்லாம் நிறுத்து கல்பனா. இங்க பாரு, உன்னோட அன்பான கணவரும் உன்னோட கல்யாண வாழ்க்கையும் அதை நான் ரெண்டு நிமிஷத்துலயே அழிச்சிருவேன். ஒருவேளை நான் அவனை கொன்னு புதைச்சேன்னா அவன் பணத்தை கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியாது, புரிஞ்சதா?
இல்ல சூரஜ், ப்ளீஸ் அவரை எதுவும் பண்ணிடாத. உன்கிட்ட கெஞ்சி கேக்குறேன். நீ எப்ப உன்னை என்ன பார்க்க வர சொன்னாலும் நான் வரேன். ப்ளீஸ் அவரை மட்டும் எதுவும் பண்ணிடாத.
ஓகே, இதை உங்ககிட்டயே வச்சுக்கோ. இந்தா புடி, வாங்கிக்கோ. இதில் தான் நம்ம பேசிப்போம். நான் எப்போல்லாம் உனக்கு கால் பண்ணி வர சொல்றேனோ அப்போல்லாம் எந்த ஒரு நாடகமும் போடாமல் வந்துடணும்.
உன்னோட இந்த பொய் கதையெல்லாம் நான் நம்பணும்னு சொல்றியா? உன் மேல இருந்த நம்பிக்கை மொத்தமும் போயிடுச்சு. உனக்கு நான் முக்கியம் இல்லை, அவன் தான் முக்கியம். என்னால உன்னை நம்ப முடியாது.
இந்தாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க. நான் எப்படி இருக்க, எந்த சூழ்நிலையில இருக்க, எதுவுமே முக்கியம் இல்ல. அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க.